பார்க்க போகிறது தமிழில் tamil அறிஞர்களும் tamil தொண்டும் அப்படிங்கிற சிலபஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க ராணி மங்கம்மாள். அவங்கள பற்றி நமக்கு Tnpsc ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை பார்க்கலாம். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்னும் புகழை பெற்றவர் ராணி மங்கம்மாள். தென்னாட்டை தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி என்னும் புகழை பெற்றவர் ராணி மங்கம்மாள். எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா கன்னியாகுமரி மதுரை. எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என்று அழைக்கப்படுகிறது? கன்னியாகுமரி மதுரை. ஒவ்வொருவரும் தான் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழுவதே தருமம் என்று கூறியவர் ராணி மங்கம்மாள். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ்வதே தருமம் என்று கூறியவர் ராணி மங்கம்மாள். ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் மதுரை. ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் மதுரை. நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி யார்? ராணி மங்கம்மாள். நாயக்கர் மரபில் முடிசூட்டி கொண்ட பெண்ணரசி யார்? ராணி மங்கம்மாள். ராணி மங்கம்மாள் பொருந்தாததை தேர்ந்தெடுக. ராணி மங்கம்மாள் அவங்க கணவர் பெயர் வந்து சொக்கநாத நாயக்கர், கரெக்டு. அவருடைய மகன் பெயர் வந்து முத்து வீரப்பன். பேரன் பேர் வந்து விஜயரங்க சொக்கநாதன். மருமகள் பேர் வந்து கமலாம்பிகைன்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் தவறு, பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. அதனால் ஆன்சர் சி. ஒவ்வொருவரும் தான் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ்வதே தர்மம் என்று கூறியவர் ராணி மங்கம் ராணி மங்கம்மாள். மங்கம்மாள் கட்டிய அன்னசத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் இருக்குது. பொருந்தாததை தேர்ந்தெடு. திருவிதாங்கூர் போரில் வெற்றி பெற்றார். தஞ்சை மன்னரால் கைப்பற்றப்பட்ட பகுதியினை மீட்டெடுத்தார். மைசூர் மீது படையெடுக்க தஞ்சை மதுரை கூட்டுப்படை ஒன்றை உருவாக்கினார். முகலாயரோடு போரிட்டு வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பொருந்தாதது முகலாயரோடுலாம் போரிடலை. ராணி மங்கம்மாள் வந்து முகலாயரோடு போரிடவில்லை. அதனால் ஆன்சர் வந்து டி. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலைக்கு பெயர் ராணி மங்கம்மாள் நெடுஞ்சாலை. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலை ராணி மங்கம்மாள் நெடுஞ்சாலை. முத்து வீரப்பனின் ஆட்சி காலம் ஏழு ஆண்டுகள். முத்து வீரப்பனின் ஆட்சி காலம், ராணி மங்கம்மாள் அவங்களுடைய பையன் முத்து வீரப்பனின் ஆட்சி காலம் ஏழு ஆண்டுகள். இப்போ ராணி மங்கம்மாள் அவங்கள பற்றி சும்மா காமனாக வந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மதுரையினை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கரின் மனைவி தான் ராணி மங்கம்மாள். மதுரையினை ஆண்டு வந்த சொக்கநாத நாயக்கரின் மனைவி தான் ராணி மங்கம்மாள். அவங்களுடைய பையன் பேர் வந்து என்ன அப்படின்னா அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன். பையன் வந்து அரங்க கிருஷ்ண முத்து வீரப்பன். அரசாட்சியை அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் நாம் நோக்க வேண்டும். முன்கோபம் வெற்றியினை தராது, எப்போதும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும் என்று கூறியவர் ராணி மங்கம்மாள். அரசாட்சியை வந்து அடக்கத்தோடும் தந்திரத்தோடும் நாம் நோக்க வேண்டும், முன்கோபம் வெற்றியினை தராது, எப்போதும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. நேர்மையினை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நேர்மையினை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டில் ராணி மங்கம்மாளின் பெயரன் விஜயரங்க சொக்கநாதன் பெயரில் அரியணை ஏற்றப்பட்டான்.
ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டில் என்னாச்சு அப்படின்னா ராணி மங்கம்மாளின் பெயரன் விஜய ரங்கநாத சொக்கநாதன் பெயரில் அரியணை ஏற்றப்பட்டான். மங்கம்மாள் துயரங்களை தாங்கி கொண்டு ஆட்சி கடமைகளை அழகுற ஆற்றக்கூடிய வீராங்கனை என்று மக்கள் போற்றினர். என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய பையன் வந்து முத்து வீரப்பன் வந்து ஒரு ஏழு ஆண்டுகள் தான் வந்து ஆட்சி புரிஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும்னா அவருக்கு வந்து அம்மை நோய் தாக்கி வந்து அவர் வந்து இறந்து போயிடுவார். அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ராணி மங்கம்மாள் அவங்களுடைய பெயரன் மு விஜயரங்க சொக்கநாதனுடைய பெயரில் வந்து அரியணை ஏறுவாங்க. அப்புறம் வந்து ராணி பேரனுடைய பெயரில் வந்து அரியணை ஏறி அவங்க வந்து ஆட்சி புரிவாங்க. திருவிதாங்கூர் மன்னர் ரவிவர்மாவை எதிர்த்து தளபதி நரசப்பையன் தலைமையில் மங்கம்மாள் படையை அனுப்பி திருவிதாங்கூர் படையினை தோற்கடித்தார். ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ்வதே தர்மம் என்ற கொள்கையினை பின்பற்றினார். திருவிதாங்கூர் படையினை தோற்கடிக்கிறாங்க. யாருடைய தளபதியில்? ரவிவர்மாவை எதிர்த்து தளபதி நரசப்பையன் தலைமையில் வந்து தோற்கடிக்கிறாங்க. ஒவ்வொருவரும் தாம் சிறந்ததாக கருதும் சமயத்தை கைக்கொண்டு வாழ்வதுதான் தர்மம் என்று கொள்கையினை பின்பற்றினார். சமய தொடர்பாக சிறை வைக்கப்பட்ட மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்கிறாங்க. சமய தொடர்பாக சிறை வைக்கப்பட்ட மெல்லோ பாதிரியாரை விடுதலை செய்கிறாங்க. பின்னர் போசேத் அப்படிங்கிற மதகுருவை தம் அரசவையில் வரவேற்று அவங்களுக்கு விருந்தோம்பல் செய்கிறாங்க. போசேத் அப்படிங்கிற மர மதகுருவை தம்முடைய அரசவையில் வரவேற்று விருந்தோம்புறாங்க. மதுரையில் வந்து ஒரு பெரிய அன்னச்சத்திரத்தை கட்டுறாங்க. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே ஒரு நெடுஞ்சாலையை ஏற்படுத்துகிறாங்க. அதுதான் வந்து மங்கம்மாள் சாலை அப்படின்ட்டு பேர் வைக்கிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆனி திங்களில் ஊஞ்சல் விழா ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செய்தவர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆனி திங்களில் ஊஞ்சல் திருவிழா நடைபெற ஏற்பாடு செய்தவர் ராணி மங்கம்மாள் அவங்க.